அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருத்தூதர் பணிகள் நூல் முதல் அதிகாரம் 11வது இறை வார்த்தை. கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்றனர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு மீண்டும் வருவார். ஆனால் இரக்கத்தின் தேவனாக அல்ல, நீதியின் தேவனாக வருவார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே இரக்கமே உருவான தெய்வமாக உலா வந்த ஆண்டவர் இயேசு இப்பொழுது நீதியின் தேவனாக வரப்போகிறார். நாம் இந்த உலகில் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்க அவர் நீதியின் தேவனாக வரப்போகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் நாம் பிறருக்கு நன்மை செய்து வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக நம்முடைய பகைவர்களுக்கும் நம்மை வெறுப்பவர்களுக்கும் நாம் நன்மை செய்து வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு வரும் நாளில் அவர் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தந்து அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். மாறாக இந்த உலகிலே நாம் நன்மை செய்ய தவறி பிறருக்கு தீமை செய்து வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு வரும் அந்த நாளில் அவர் நம்மை புறம்பே உள்ள இருளில் தள்ளி அங்கு நித்தியத்திற்கும் துன்பத்தை நாம் சந்திக்கும்படி செய்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நரகம் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் கடவுளால் ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 41ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நரகம் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட இடம். ஆனால் கடவுள் நமக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற இடம் விண்ணக ராஜ்யம். அதை மறந்துவிட வேண்டாம். விண்ணக ராஜ்யம் தான் கடவுள் நமக்கென்று ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற இடமாக இருப்பதால் இந்த உலகத்தில் நன்மை செய்து வாழ்வோம், நன்மையே செய்து வாழ்வோம், அனைவருக்கும் நன்மை செய்து வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு வரும் அந்த நாளில் நமக்காக ஆயத்தம் செய்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு வரும்போது யார் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள், யார் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிர் உள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைக்க பெற்ற நாங்கள், விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் அனைவருக்கும் நன்மை செய்து வாழும் போது, அனைவருக்கும் நன்மையே செய்து வாழும் போது அப்பா, எந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களை அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.